வெற்றிவேல் முருகன் கரோரை எல்லாம் வல்ல பழனிமுறை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சுவாமி குருநாத் அருணா பெருமான் திருடரே சரம் சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாய்மொழி திருப்புண்ட மகாமந்திரத்தில் கௌமாரியன் தத்துவ வரிசைப்படி பாடலன் 717 மாதர் கொங்கையில் என தூங்கும் உத்தரமேரூர் தலத்த திருப்புகழுக்கான இசைவடித்தை பார்த்தோம். இந்த பாடலுக்கான பாராயணத்தையும் பொருட்கத்தையும் பழனியாண்டவர் திருவடிக்கு சமர்ப்பணம் செய்வோம். முருகாச்சலம். இந்த பாடல் முருகா ஆசை கடலிலிருந்து முக்தி கரையேற அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். எம்பெருமான் அருள் பெற பாடப்பெற்ற பாடல். தான தந்தன தத்தா தத்தன தான தந்தன தத்தா தத்தன தான தந்தன தத்தா தத்தன தனதான என்ற சந்த குறிப்பை உள்ளடக்கிய அற்புதமான பாடல். மாதர் கொங்கையில் வித்தார திரு மார்பு இலங்கியல் முத்தாரத்தினில் வாசமென்குழலில் சேலை பொறும் விடிவேலி மாமை ஒன்று மடத்தாள் வைப்பினில் வாகு வஞ்சியில் மெய் தாமத்தினில் வான் இளம்பிறையை போல் நெற்றியில் மயலாகி ஆதரம் கொடு கெட்டே இப்படி ஆசையின் கடலுக்கே மெத்தவும் ஆகி நின்று தவித்தே நித்தலும் அலைவேனும். ஆறிரண்டு பணத்தோடு அற்புத ஆயிரம் கலை கத்தா மத்திபனாய் உழன்று அழகிற்பேனுக்கு அருள் புரிவாயே. சாதனம் கொடு தத்தா மெத்தனவே நடந்து பொய்பித்தா உத்தரம் ஏது எனும்படி தற்காய் நிற்பவர் சபையூடே தாழ்வில் சுந்தரனை தான் ஒற்றிகொள் நீதி தந்திர நற்சார்பு உற்றருள் சால நின்று சமர்த்தா வெற்றிகொள் அருண் வாழ்வே. வேதமும் கிரீச்சுள் நித்தமும் வேள்வியும் புவியில் தாபித்த அருள் வேர் விழும்படி செய்த்து ஏர் மெய்த்தமிழ் மறையோர் வாழ் மேருமங்கையில் அத்தா வித்தக வேலோடும் படை குத்தா உற்றிய வேடர் மங்கைகள் சித்தா பக்தர்கள் பெருமாளே. இப்ப முதல்ல மாதர் கொங்கையில் வித்தார திரு மார்பு இலங்கு இயல் முத்தாரத்தினில் வாசமென்குழலில் சேலை பொறும் விழிவேலில். முதல்ல அதாவது மாதருடைய கொங்கையிலும் விரிந்த அழகிய மார்பில் விளங்கும் தன்மையுடைய முத்துமாலையிலும் நறுமணம் உள்ள மெல்லிய கூந்தலிலும் சேல்மீன் போன்ற கண்ணாகிய வேலிலும் மாமை ஒன்று மடத்தால் வைப்பினில் வாகு வஞ்சியில் மெய்த்தாமத்தினில் வான் இளம்பிறையை போல் நெற்றியில் மயலாகி. மாமைன அழகு, அழகு பொருந்திய மலருக்கு ஒப்பான பாதமாகிய இடத்திலும் வாகு அதுவும் அழகிய அழகிய வஞ்சிக்கொடி போன்ற இடையிலும் உடலில் அணிந்துள்ள தாமத்தினில் அப்படின்னா மாலை, மாலையிலும் வானில் உள்ள இளம்பிறைக்கு ஒப்பான நெற்றியிலும் மோகம் கொண்டவனாய் ஆதரம் கொடுகெட்டே இப்படி ஆசையின் கடலுக்கே மெத்தவுமாகி நின்று தவித்தே நித்தலும் அலைவேனோ. பற்று வைத்து கெட்டுப்போய் இந்த வண்ணம் ஆசை கடலுக்கே மிகவும் ஈடுபட்டவனாய் நின்று தவிதவிப்புற்று தினந்தோறும் அலைச்சல் உருவேனோ. நான்காவது அடியில் சொல்றதுக்கு மூன்றாவது அடியிலே கொண்டு வர்றார். அடுத்தது நான்காவது அடியில ஒரு வேண்டுதல் வைக்கிறார். ஆறு இரண்டு பனைத்தோள் அற்புத ஆயிரம் கலை கத்தா மத்தியவனாய் உழன்று அழகிற்பேன் அருள் புரிவாயே. மற்ற திருப்பூரோட கொஞ்சம் வேறுபட்ட பாடம் இந்த விஷயத்துல. மூணாவதுலே வேண்டுதலை கேட்டு நான்காவதுல எம்பெருமானுடைய பராக்கிரமங்களை, எம்பெருமானுடைய அற்புத குணநலங்கள்லாம் வரிசை கிரமமாக வச்சு ஒரு வேண்டுதல் வைக்கிறார். உச்சஸ்தாயில் வைக்கிறார் வேண்டுதலை. 12 பெருமை வாய்ந்த தோள்களுடைய அற்புதனே, ஆயிரக்கணக்கான கலைகளுக்கு தலைவனே, மத்திவனாய் அப்படின்னா சாமானியனாய், சாமானிய மனிதனாய் திரிந்து அலைகின்ற எனக்கு அருள் புரிவாயாக. அப்படி என்ன அர்த்தம்? சூட்சுமத்தை சொல்றார். நீ தேவர்கள், முனிவர்கள், தும்புருர்கள் இவங்களுக்கெல்லாம் அருள் புரிவ, ஆனால் நான் யாரு? சாமானிய மனிதன் ஐயா. எனக்கும் சாமானிய மனிதனா திரிஞ்சு அலைகின்ற எனக்கும் அருள் புரிவாயா, அருள் புரிவாய் என்றபடி வேண்டுதல் வைக்கிறார். என்ன அற்புதம் பாருங்க. ரெண்டாவது பகுதி. சாதனம் கொடு தத்தா மெத்தனவே நடந்து பொய்ப்பித்தா உத்தரம் ஏது எனும்படி தற்காய் நிற்பவர் சபையூடே தாழ்வில் சுந்தரனை தான் ஒற்றிகொள் நீதி தந்திர நற்சார்பு உற்று அருள் சால நின்று சமர்த்தா வெற்றிகொள் அருள்வாழ் கொண்டு விட்டார். சாதனம் கொடு ஆணைச்சீட்டு ஒன்று எடுத்துக்கொண்டு தத்தா மெத்தனவே முதுமையால் மிகவும் தத்தி தத்தி நடந்து சென்று பொய் பேசும் பித்தனை மறுமொழி என்ன பேசுவாய் எனும்படி எல்லாம் சுந்தரர் தம்மை காயும்படி கடிந்து கூறும்படி திருமண பந்தலின் கீழ் நின்றவராய் சபை நடுவிலே தாழ்வியில் சுந்தரனை தம்மாட்டு வணக்கமில்லாத அல்லது மேலான சுந்தரனை சுந்தரமூர்த்தியை தான் ஒற்றிகொள் தமக்கு அடிமையாக அனுபவிக்கும் பாத்தியதை, அதாவது வழக்காடி அடைய நீதிமுறையாலே நல்ல துணை காரணங்களை கொண்டு கிருபை மிகவும் வைத்து சாமர்த்தியமாக வெற்றி பெற்ற சிவபெருமானுடைய செல்வனே, வேதமும் கிரியைச்சூழ் நித்தமும் வேள்வியும் புவியில் தாபித்து அருள் வேர் விழும்படி செய்து ஏர் மெய்த்தமிழ் மறையோர் வாழ் மேருமங்கையில் அத்தா வித்தக வேலோடும் படை குத்தா ஒற்றிய வேடர்மங்கையுள் சித்தா பக்தர்கள் பெருமாளே. வேத பயிற்சியும் கிரியை மார்க்கமாக நாள்தோறும் யாகங்கள் செய்வதையும் பூமியிலே நிலையாக ஏற்படுத்தி இறைவனுடைய அருள் வேரூன்றி விழும்படி அருள் வேர் நன்கு பதியும்படி செய்தேர் செய்த ஏர் செய்த அழகிய உண்மையாளராகிய செந்தமிழ் அந்தணர்கள் வாழ்கின்ற உத்தரமேரூர் என்னும் தலத்தில் அத்தனே அதிசய தன்மையுடையவனை வேற்படை முதலிய படைகொண்டு குத்துதலும் அடித்தலும் செய்யும் வேடர்களுடைய மகள் வள்ளியை கொண்ட மனத்தினே வள்ளிதன் மனத்தில் கொண்ட சித்தமூர்த்தியே பக்தர்கள் பெருமாளே அழகிற்பேனுக்கு அருள் புரிவாயே. என்ன ஒரு இணக்கமான ஒரு வேண்டுதலை எப்படி வைக்கிறார் சுவாமி நமக்காகன்னு பார்த்துங்க. இப்போ 1000 கலை கத்தன் சகலலா வல்லவமூர்த்தி, அதனால சொல்றார் 1000 கலை கத்தன். அடுத்தது சுந்தரோட சரிதத்தை சொல்றார். சாதனம் கூட தத்தாமைச்ச சுந்தர சரிதம் புத்தர் ஃபுல்லாக சொல்லிடுறார். ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம். அடுத்தது தமிழ் மறையோர் செந்தமிழர் தெய்வமறை நாவர் அர்ச்சனைகள் செய்ய அமர்கின்ற 600 வேதியர் விரும்பு பதி பீடி நகரேங்கிறார் சம்பந்தர். அதை இந்த இடத்துல மேற்கோளாக வச்சுக்கணும். இப்போ இப்படி பல அற்புதங்கள் நிறைந்த மிக அற்புதமான பாடல். என்ன சொல்றார்? சாதனம் கொடு தத்தா மெத்தனவை நடந்து போய் பித்தா சாதம் என்று சமர்த்தா வெற்றி உணரும்.
சுந்தரமூர்த்தி நாயனோட வரலாறு சார். சுந்தரமூர்த்தி நாயனார் திருமுனைப்பாடி நாட்டில் உள்ள திருநாவலூர் அப்படிங்கிற ஊரில் சடையனார் இசைஞானியார் தம்பதியினருக்கு மகனாக பிறகிறார். இவர் ஆதிசைவர் குலத்தைச் சேர்ந்தவர். இவரது இயற்பெயர் நம்பியாரூர். நம்பியாரூர் என்பதை ஆரூர்னு சுருக்கி அழைப்பாங்க. சிவபெருமானே சுந்தரர்னு அழைத்தமையால் அந்த பெயரிலே அவர் அறியப்பட்டார். சுந்தரர் சிறு வயதிலே தெருவில் விளையாடி கொண்டிருந்த போது திருமுனைப்பாடி அரசர் நரசிங்க முனையார் கண்டார். இவருடைய அழகினையும் பொலிவினையும் கண்டு சிறுவன் சுந்தரனை மகன்மனையாக கொண்டு அரண்மனைக்கு அழைத்துச் சென்று இளவரசனை போல அனைத்து கலைகளையும் கற்றுக் கொடுத்தார். வைதிக திருவும் மன்னர் திருவும் பொலிய நம்பியூரார் வளர்ந்து வந்தார். மணப்பருவம் அடைந்த போது சுந்தரருக்கு புத்தூர் உள்ள சடங்கவி சிவாச்சாரியர் மகளை திருமணம் செய்ய ஏற்பாடு பண்ணுறாங்க. நம்பியூரார் என்ன பண்றார்? திருமண கோலம் பூண்டு மணம் வந்த புத்தூர்ல திருமண பந்தருக்கு வந்து சேர்றார். மணவரில் அமர்றார். அந்த வேளையில திருக்கைலாயத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு வாக்களித்தபடியே அவரை தடுத்து கொள்ளும் பொருட்டு சிவபெருமான் ஒரு முதிய வேதர் கோலம் தாங்கி தண்டு உண்டு திருமண பந்தருக்குள்ள நுழைஞ்சு அங்கிருந்த சபையாரை நோக்கி, இந்த நாவல் நகர் ஊரன் எனது அடிமைன்னார். சுந்தரர் கோபம் கொண்டு, அந்தனர் வேறு ஒரு அடிமை அந்தனருக்கு அடிமையாக முடியாது, பித்தனோ மறையோன் அப்படின்னார். வேதியர், அந்த காலத்தில் எனது பாட்டன் எனக்கு எழுதி தந்த அடிமை ஓலை இருக்கு, என்னை இகழாதேன்னார். அந்த அடிமை ஓலையை காட்டுங்கிறார் சுந்தரர். சபை முன்னே காட்டுவேன் அப்படிங்கிறார் வேதியர். சுந்தரர் அவரை தொடர்ந்து ஓடி ஓலையை பிடுங்கி கிழித்தெறிகிறார். அங்கிருந்தவர்கள்லாம் அந்தவனரை பார்த்து, ஐயா, இந்த உலகத்தில் இல்லாத வழக்கை கொண்டு வந்தீங்களே, நீங்கள் இருப்பது எங்கேன்னு கேட்டார். அதற்கு, நான் இருப்பது திருவெண்ணைநல்லூர், இவன் ஓலையை வலிந்து பிடுங்கி கிழித்தெறிந்தான், அதனாலேயே இவன் எனது அடிமை என்பது உறுதியாயிட்டிருந்தார். அது கேட்ட சுந்தரர், உமது ஊர்லேயே இந்த வழக்கை பேசலாம்னார். வேதியரும் அப்படியே செய்வோம், அங்கே மூல ஓலையை காட்டி சாதிப்பேன்னார். எல்லோரும் திருவெண்ணைநல்லூருக்கு போனாங்க. வேதியர்கள் இருந்த சபையில் தனது வழக்கை வேதியர் சொன்னார். சபையார் வேதியரை பார்த்து, அந்தனர் அடிமையாகும் வழக்கம் இல்லையேனார் அப்படின்னு சொல்றாங்க. வேதியர்கள்லாம் என் வழக்கு நியாயம், வேதியர்கள் அந்தரெல்லாம் சொல்றாங்க. அப்ப வேதியர் சொல்றார், என் வழக்கு நியாயம் ஐயா, இவன் வலிந்து கிழித்த ஓலை படியோலை, மூல ஓலை இதோ பாருங்கன்னு காட்டுறார். அதுல திருநாவலூரிலே வாழும் ஆதிசைவனாகிய ஆரூரன் திருவெண்ணை நல்லூரில் வாழும் பித்தனுக்கு எழுதி கொடுத்தது, நானும் என் மரபினரும் திருவெண்ணை நல்லூர் பித்தனுக்கு வழித்தொண்டு செய்ய அகமும் புறமும் ஒத்து உடன்படுகிறோம், இங்கனம் ஆரூரன் வாசகம் இருந்தது. சபையார் அந்த ஓலையும் சுந்தரரும் பாட்டனாருடைய வேறு கையெழுத்துக்களையும் ஒப்பு நோக்கி சுந்தரை பார்த்து, இந்த வேதியருக்கு அடிமையாக இருப்பது உமது கடன்னு சொல்லிட்டாங்க. இப்படி சமர்த்தாக வெற்றி கொண்டு சுந்தரரை ஓலை காட்டி ஆட்கொண்ட சிவபெருமானுடைய திருக்குமாரரே அப்படின்னு அருணகிரி பெருமான் முருகப்பெருமானை பாடி பரவுகிறார். சுந்தரர் வரலாற்றை கொண்டு வந்து அப்படி சுந்தரருக்கு அருள் புரிந்த சிவபெருமானின் மகனேன்னு சொல்றார். அடுத்தது வேதமும் கிரியேசூர் நித்தமும் வேள்வியும் புவியில் தாபித்தருள் மறையோர் வாழ் மேருமங்கையில் அத்தா வேள்வி நல் பயன் வீழ்புணல் ஆவதுங்கிறார் சேக்கிழார் பெருமான். வீழ்க தன்புணல்பார் திருஞான சம்பந்த பெருமான். உலக நன்மைக்காக வேதியர்கள் வேள்வி கடனை நாளும் ஆற்றுறாங்க. கற்றாங்கு எரி ஓம்பி கலியை வாராமே செற்றார் வாழ் தில்லைம்பார் திருஞான சம்பந்த பெருமான்.
வேதம் ஓதிய வேதியர்க்கு ஓர்மழை என்பது விவேக சிந்தாமணி. மழையின்றி மாநிலத்தார்க்கில்லை, மழையும் தவமில்லார் இல்வழி இல்லை, தவமும் அரசன் இலாவழி இல்லை, அரசனும் இல்வாழ்வார் இல்வழி இல்லைங்கிறார் நான்மணிக்கடியில். அடுத்தது மத்திவனாய் உழன்று அழகிருப்பேன் கருள். இதான் சார் இந்த பாடலோட முக்கியமான அடி. சார் முதல்ல இறைவன்கிட்ட போகும்போது முதல்ல வக்கீல் டாக்டர்கிட்ட மட்டும் பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் முதல்ல யார்கிட்ட பொய் சொல்லக்கூடாது? இறைவன்கிட்ட பொய்யை சொல்லக்கூடாது. நான் என்ன என்பதை நன்கு அறிந்தவன் இறைவன். அவன்கிட்ட எல்லாம் அறிந்த பரம்பொருள், அவன்கிட்ட போய் பொய் சொல்லலாமா? திருப்பூர் பூரா என்ன சொல்றார்? நான் யார் இருந்தாலும் என்னை கைவிடலாமான்னு கேட்கு. இதில் என்ன சொல்றார்? ஐயா மத்திவன், நான் மிகவும் கீழானவன் அல்ல, அதனால மேலானவன் நினச்சிக்காத, ஞான நிலை அடைந்த மேலானவனும் இல்லை, சாதாரண மனிதன், கீழும் கிடையாது மேலும் கிடையாது, சாதாரண மனிதன். இப்படிப்பட்ட சாதாரண வானுக்கு, சாதாரண மனிதனாக வாழ்கின்ற எனக்கு நீ அருளணும். ஏன்? உன் வழி வழி அடிமை, எனக்கு அருள்வது உன் கடமை. இப்போ பாரு, நீ பெரிய பெரிய ஆளுங்களுக்கெல்லாம் உதவி பண்ணியிருக்க, அதனால உனக்கு பெருமை வந்து சேரும், நியாயம். எனக்கு உதவி பண்ணுறாலும் உனக்கு எந்த பெருமையும் கூட போகிறதில்லை, இருந்தாலும் நீ எனக்கு உதவணும். ஏன்? பெரியவங்களுக்கு உதவி பண்ண நீ எனக்கு நிச்சயம் உதவணும். ஏன்? ஏன்னா எனக்கு உன்னை விட்டால் கதி இல்லை, கதியிலே கான், நீ இல்லாட்டி நான் எங்கேயா போவேன்? அவங்களுக்கு கூட எனக்கு தெரியாது, எனக்கு உன்னை தவிர வேற உன்னை அன்றி மற்றொரு தெய்வம் இல்லை எனக்கு. நீ என்னை கைவிடலாமா? நான் சாதாரண மனுஷன், சாதாரண மனிதனாக வாழ்கின்ற அடியேனுக்கு அருள். மத்தியவனாய் உழன்று அழகிருப்பேன் அருள். என்னுடைய this is my boundary, this is my scope. நான் இப்படி தான், எனக்கு நீ அருளாமல் யார் அருள்வா? என்னை நீ கைவிட்டால் எங்கேயா போவேன்? கைவிட்டு விடுவாயோ என்று கையின் மேல் அடித்து கைவிடேன் அப்படி நீ இல்லை என்னை காப்பாற்றணும் அப்படின்னு கேட்குறாரு. என்ன ஒரு இணக்கமான வேண்டுதல் பாருங்க. ரொம்ப ஒரு இயல்பான வேண்டுகோள் வைக்கிறார். இந்த உத்தரமேரூர் சுவாமிகிட்ட கேட்கிறார், முருகா ஆசைக்கடலில் இருந்து முத்திக்கரையேற அருள் புரிவாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனிப்பெருமான் திருவடிக்கு காணிக்கையாக்கி அவன் அருளுக்கு அனைவரும் பத்திரமாவும் வெற்றிவேல் முருகன் கரோர குரு அருணா பெருமான் திருவடியை சரணம் சரணம். உத்தரமேரூர் பெருமாள் கரோர முருகாசனம்.